எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச சாம்பார் நெய் மிளகாய் யூஸ் பண்ணி சாம்பார் பொடி சேர்க்காம எப்படி செய்யலாங்கிறது தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஹோப் இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இது செய்கிறதுக்கு அரைக்கப்பளவுக்கு துவரம்பருப்பு, அரைக்கப்பளவுக்கு சிறுபருப்பு ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 3 மடங்கு தண்ணி சேர்த்து கொண்டு வந்துடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு 10 வெந்தயம் சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் பெருங்காய பொடியும் சேர்த்துட்டு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயும் சேர்த்துடலாங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா விளக்கெண்ணெய் சேர்க்கலாம். இது கூட ஒரு 10 பல் பூண்டு தோலுரித்து சேர்த்துடலாங்க. 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையுமே இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ப்ரெஷர் குக்கரில் வேக வைக்கிறீங்கன்னா ஒரு 3லேருந்து 4 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்ஸ்டன்ட் பாட்டில் ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வேக வச்சு எடுக்க போகிறேங்க. ஸோ இது வெந்துட்டுருக்கிற நேரத்தில் நம்ம சாம்பாருக்கு மற்ற காய்கறியெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணிடலாம். இந்த நெய் மிளகாய் சாம்பாருக்கு நிறைய சின்ன வெங்காயம் சேர்த்தா சூப்பராக இருக்குங்க. நான் வந்து 2 கேரட் கட் பண்ணியிருக்கிறேன், ஒரு 20 பீன்ஸும் கட் பண்ணியிருக்கிறேன், 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். என்கிட்ட சின்ன வெங்காயம் நிறையா இல்லை, 6 7 தான் இருந்தது, அதுவும் தோல் உரித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. இது கூட நான் வந்து பரங்கிக்காய் சேர்க்க போகிறேன். கேரட்டும் பரங்கிக்காவும் சேர்த்து செய்கிற இந்த நெய் மிளகாய் சாம்பார் வந்து அந்த மிளகாயோட காரத்துக்கும் இந்த பரங்கிக்காவோட இனிப்புக்கும் ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குங்க. இதுதான் நெய் மிளகான்னு சொல்லுவாங்க. ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லையா? எனக்கே இப்போ தான் தெரியும். ஸோ இந்த மிளகாய் வச்சு நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க சாம்பார். ஸோ இப்போ என்ன பண்ணலான்னா, இவ்வளோ மிளகாயும் போட்டு நம்ம சாம்பார் வைக்க முடியாது, ஏன்னா இது ரொம்ப காரமாக இருக்கும் இந்த மிளகாய். நான் வந்து ஒரு 6லேருந்து 7 மிளகாய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்து வச்சுக்க போகிறேங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்றேன். எனி குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாங்க. 1/2 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் உளுந்து. இது வந்து நம்ம தாளிச்சிட்டே இந்த சாம்பார் நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். கடைசியாக தாளிக்கணும்னு இல்லைங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கிற எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். வெங்காயம் ஃபஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம காயெல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாங்க.
இந்த நெய் மிளகாயும் இப்போ சேர்த்துடலாங்க. காம்பெல்லாம் எடுத்துட்டு நம்ம சேர்க்கலாம். அப்போ தான் அந்த சாம்பாரோடு சேர்ந்து கொதிக்கும் போது அந்த குழம்பெல்லாம் இந்த மிளகாக்குள்ளே இறங்கி, ஏன்னா இதை நம்ம வந்து கட் பண்ணி சேர்க்க போகிறது இல்லை, கட் பண்ணாமல் அப்படியே காம்பை கிள்ளிட்டு நம்ம சேர்க்க வேண்டியதுதாங்க. அப்போது இந்த சாம்பார் வந்து உள்ளக்க இறங்கி சாம்பார்லேயும் அந்த காரம் இறங்கும், இந்த மிளகாயிலையும் அந்த சாம்பார் வந்து இறங்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாம் வதங்குறதுக்கு கல்லுப்பு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடுறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். நான் வந்து வெந்நீர் சைடில் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்கிற வெந்நீர் வந்து இதில் சேர்க்க போகிறோம். கொதிக்கிற வெந்நீர் சேர்க்கறதுனால சாம்பார் வந்து ரொம்பவே சீக்கிரமாக ரெடி ஆகிடுங்க. இல்லைனா நம்ம ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணி சேர்த்து இதை கொதிக்க விடும்போது பார்த்திங்கன்னா அது திரும்பவும் டைம் எடுக்கும் எல்லாம் சேர்ந்து கொதிக்கிறதுக்கு. இப்போ காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. வெந்நீரை ஆட் பண்ணிடலாம். மூழ்கிற அளவுக்கு சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா ஒன்று சேர கொதிக்கணுங்க. இது கொதிக்கும் போதே அந்த மிளகாயோட வாசம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. இங்கே நிறையா நான் இந்த மிளகாய் பார்த்துருக்குறேன். ஆனால் இதை வச்சு சாம்பார் நான் இப்போ தான் ட்ரை பண்ணேங்க. சூப்பராக இருந்தது. உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். காயெல்லாம் நல்லா வெந்ததும் ஒரு சின்ன லெமன் சைஸை விட கம்மியாக நான் வந்து புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதையும் கரைச்சி இப்போ சேர்த்துடலாங்க. இப்போ இந்த புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் இது கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா இன்ஸ்டன்ட் பாட்டில், அந்த துவரம்பருப்பும் அந்த பூண்டு தக்காளியோட நல்லாவே வெந்து வந்துருச்சுங்க. இப்போ இதை அப்படியே நம்ம இந்த கொதிச்சிட்ருக்க காய்கறி கலவையில் சேர்த்து இதையும் ஒன்று சேர இது எல்லாமே கொதிச்சு வரட்டும். இந்த சாம்பாரில் வந்து தனி மிளகாய் தூளோ இல்லை தனியா பொடியோ சாம்பார் பொடியோ நம்ம சேர்க்கலைங்க. வெறும் கொத்தமல்லி நல்லா ஒரு பாதி கட்டு அளவுக்கு க்ளீன் பண்ணி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துட்டோன்னா அந்த மிளகாய் வாசனையோட கொத்தமல்லி வாசனையோட இந்த சாம்பார் வந்து ரொம்பவே பிரமாதமாக இருக்குங்க. இதை நான் இப்போ சர்விங் பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சிடுறேன். மாற்றிட்டு இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி மேலே தூவிட்டு நீங்கள் மூடி வச்சிட்டிங்கன்னா இது வந்து இட்லி, தோசை, சாதம், பொங்கல் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த மிளகாயோட காரம் தான் இந்த சாம்பாரோட ஹைலைட்டேங்க. கண்டிப்பாக இந்த மிளகாய் கிடச்சிதுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி வச்சு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு மாவு தான் ரெடி பண்ண போகிறோங்க. 2 கப் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்துக்கலாம். அது கூடவே 2 கப் அளவுக்கு இட்லி அரிசியும் எடுத்துக்கலாங்க.
எடுத்துட்டு இதை வந்து தனியாக நம்ம ஊற வைக்க போகிறோம். ஊற வச்சுட்டு தனியாக நம்ம ஒரு கப் அளவுக்கு உளுந்து தனியாக எடுத்து அதையும் ஊற வைக்க போகிறோங்க. நார்மலாக இட்லி மாவுக்கு நம்ம ஊற வைப்போம்ல, அதே மாதிரி தான். இது கூட ஒரு ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்து உளுந்து வெந்தயம் தனியாக ஊறணும். மாப்பிள்ளை சம்பா அரிசி, இட்லி அரிசி தனியாக ஊறணும். அரை கப் அளவுக்கு வெள்ளை அவல் தனியாக ஊறணுங்க. நான் எல்லாத்தையுமே ஓவர் நைட் ஒன்றாவே ஊற வச்சுட்டேன். மறுநாள் கிரைண்டரில் அரைச்சி ஒரு 10லேருந்து 12 மணி நேரம் அப்படியே விட்டுட்டோம்னா மாவு இந்த மாதிரி நல்லா புளிச்சு ரெடி ஆகிடுங்க. இதோட டீட்டெயில் ரெசிபி கூட நம்ம சேனலில் தனியாக நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து நான் குயிக்காக தான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இதை வச்சு மினி இட்லி, தோசை, ஊத்தப்பம், குழிப்பணியாரம் எல்லாமே பண்ணலாம். நான் மினி இட்லியும் நார்மல் இட்லியும் 12 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறேங்க. இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை முத முதல்ல சமைக்கிறவங்களுக்கு ஒரு குயிக்கான டிப்ஸ் என்னென்னா, நம்ம இதில் சாதம் பண்ண போகிறோன்னா குறைஞ்சது ஒரு 10 மணி நேரமாவது இந்த அரிசியை ஊற வைக்கணுங்க. இப்போ மத்தியானம் லஞ்சுக்குனா காலையில் எழுந்த உடனே ஊற வச்சிடணும். இல்லைன்னா முந்தின நாள் நைட்டே ஊற வச்சாதான் அரிசி வந்து நல்லா சாதமாக வெந்து வருங்க. அதே மாதிரி நீங்கள் இட்லி தோசை மாவுக்கு இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி யூஸ் பண்ணுறீங்கன்னா 12 மணி நேரமாவது இது நல்லா ஊறுனா மட்டுமே கிரைண்டரில் நல்லா அரைஞ்சு மாவு வந்து பொங்கி வருங்க. ஸோ இந்த டிப்ஸ் மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போ மாப்பிள்ளை சம்பா அரிசி யூஸ் பண்ணுறீங்களோ, ஆரம்பத்தில் ஆக்சுவலாக எனக்கே தெரியாது, சரியாக ஊற வைக்கலைன்னா கிரைண்டரில் சரியாக அரைப்படாதுங்க. ஸோ இந்த இட்லிக்கு நம்ம ரெடி பண்ண நெய் மிளகாய் சாம்பார் பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். கொஞ்சமாக மிளகாய் பொடி தூவி சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்குங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சிம்ப்ளி தமிழ் ஹன்ட்ஸ்வில்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.